மூக்கடைப்பு, சைனஸ் ப்ராப்ளம் இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்குது.
சரிங்கய்யா.
அது இல்லாமல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, சளி சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தும்பை பழைய கோழை கழிவுகள், உறங்கி இருக்கிற கோழை கழிவுகளை வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை இந்த தும்பைக்கு இருக்குது.
உணவே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமேகலை. இன்னைக்கு நம்ம சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய திரு கனகராஜ் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா நிறைய மூலிகைகளும் அதன் பயன்களும் ஈஸியா மக்களை போய் சென்றடைகிற மாதிரி நிறைய டிப்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க, இன்னைக்கு ஐயா கையில ஒரு மூலிகை வச்சிருக்காரு, அதன் பயன்கள் என்னன்னு ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்க கையில ஒரு மூலிகை வச்சிருக்கீங்க, இதனுடைய பயன்கள் என்ன, இது பேர் என்ன, மக்களுக்கு இதுல என்ன மருத்துவ குறிப்புகள் சொல்ல போறீங்க ஐயா?
கண்டிப்பாக என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் தும்பை. தும்பையில் இது வந்து வெண்தும்பை.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நிறைய வகைகள் இருக்குது. அதாவது வந்து அடுக்கு தும்பை, பேய் தும்பை, கவில் தும்பை, இது மாதிரி நிறைய தும்பை வகைகள் இருக்குது.
சரிங்கய்யா.
அதில் நம்ம கையில் இருக்கிறது வெண்தும்பை.
ம்.
அதாவது அடையாளத்துக்கு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தும்பை பூ மாதிரி அப்படியே தக தக தகன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, வெண்மையாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
வெண்மையா, வெள்ளை கலர்ல.
அவ்வளோ வெள்ளை கலரான பூ இது. இந்த பூவில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லெண்ணெயில் ஒரு 50 ml நல்லெண்ணெயில் குறைந்தபட்சம் ஒரு 100 பூ அளவுக்கு போட்டு சூரிய புடம் ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து அந்த எண்ணெயை வந்து மூக்குக்கு நசியமாக விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூக்கடைப்பு, சைனஸ் ப்ராப்ளம் இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்குது.
சரிங்கய்யா.
அது இல்லாமல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, சளி சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தும்பை இதில் மருந்து செய்யலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவான இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி கடிச்சிருச்சு, காணாக்கடி, வண்டுக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாங்க.
அல்லது எந்த வகையான ஜந்துக்கள் வந்து கடித்தாலும் உடனடி தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தும்பையை வந்து வேரோடு எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ணி இடித்து சாறு எடுத்து ஒரு 1/4 லிட்டர் அல்லது அரை லிட்டர் அவங்க பாதிப்புக்கு தகுந்த மாதிரி என்ன கடிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அந்த விஷம் உடனடியாக உடம்புல பரவறதை கட்டுப்படுத்தும். அதுக்கு பிறகு நம்ம வேறு எந்த வைத்திய முறைகளுக்கு வேணாலும் போய்க்கலாம்.
ஓ, சூப்பருங்க ஐயா.
அதே மாதிரி சாதாரணமாக வண்டுக்கடி இருக்கிறவங்களுக்கு இதில் சூரணம் பண்ணலாம். இது கூட சிறியானங்கை, வேப்பிலை, இந்த தும்பை இதெல்லாம் சேர்த்து, கருடன் கிழங்கு இதெல்லாம் சேர்த்து சூரணம் செஞ்சு அதை உள்ளுக்கு சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட அவங்க தேக ஆரோக்கியம் பொறுத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த விஷக்கடி சார்ந்த பிரச்சனைகள் தீரும், ரத்தத்தை சுத்தி பண்ணும். அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகை. இந்த தும்பையில் வந்து உப்பு எடுக்கலாம், தும்பை உப்பு அப்படின்னு எடுக்கலாம்.
சூப்பருங்க ஐயா.
இந்த தும்பை உப்பு இப்போ நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மூலிகை சாப்பிட்றோம் அப்படின்னா அது ஒரு மிளகு அளவுக்கு சாப்பிட்டோம்னா போதும். அவ்வளோ வீரியப்படுத்தப்பட்டது தான் அந்த உப்பு, அந்த வகையை சார்ந்தது.
உப்பு. சரிங்கய்யா.
அதெல்லாம் வந்து நாம் பாலில் அல்லது மோரில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது அல்லது நெய்யில் குழச்சி சாப்பிடும்போது நுரையீரல் சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த பழைய கோழை கழிவுகள், உறங்கி இருக்கிற கோழை கழிவுகளை வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை இந்த தும்பைக்கு இருக்குது.
அற்புதங்க ஐயா. நேயர்களே, இந்த காணொலி முழுசா பார்த்திருப்பீங்க. பாருங்க, இந்த தும்பை பூ எவ்வளவு வெண்மை நிறமா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி பூ தான்
இதுலேயும் தேன் இருக்கும், இதுலேயும் தேன் இருக்கும்.
ஐயா. பெரிய பூல இருக்கிற தேனை விட குட்டி பூல தேன் அதிகமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க ஐயா.
ஆமாம்,
அற்புதங்க ஐயா.
ஆமா, அப்படி ஒரு
இது வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய மூலிகை தாங்க. நீங்க பெருசா எங்கேயுமே கஷ்டப்பட்டு தேட வேண்டாம். எல்லா இடத்துலயும் நார்மலா கிடைக்கிறது தான். ஐயா சொன்ன ஒவ்வொரு மருத்துவ குறிப்புமே மிக அற்புதமான மருத்துவ குறிப்புங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். ஐயாவோட மருத்துவ குறிப்புகளை எளிதில் பயன்படுத்தி நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு ஐயாவோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.